மச்சான் முறைக்கு யாருமே இல்லை. நீ அதுக்கு வந்து அந்த சொந்தக்கார பையன் ஒருத்தன் இருக்கானே வாசு, அவனை விட்டு தான் மோதிரம் போட வைப்பேன்னு நினச்சேன். அது மட்டுமா, எங்கள் குடும்பத்தில் வந்து வெண்கல பானை வந்து நாங்கள் அதில் தான் முதல்ல பொண்ணு மாப்பிள்ளைக்கு சோறு பொங்குவோம். அதுக்கு வந்து நீ வெண்கல பானை கொடுப்பேன்னு நினச்சேன். பாவி பாவி, நினச்சேன் நினச்சேன் நினச்சேன்னு அதெல்லாம் வேணுங்கிறது எப்படி கட்டாயமாக கேட்குறா பாரு. அது மட்டுமாடி, மறு வீட்டை வளைக்கிறதுக்கும் நம்ம சம்மந்தி முறைக்கு ஒரு பட்டு எடுத்து கொடுப்பாங்க. அதை நீ எனக்கு ஒரு 50,000 ரூபாய்க்கு பட்டு எடுத்து கொடுப்பேன்னு நினைச்சேன். அப்படியா? இன்னும் நீ வேற என்னடி நினைச்ச? அப்புறம் என்னடி, நாத்து பட்டு. ஏன்னா என் நாத்தனார் இருக்கிற ஒரே ஒரு மாவ எனக்கு இருக்குது. அந்த நாத்தனாருக்கு ஒரு பட்டு எடுக்கணும். அப்புறம் வந்து நாத்தனாருக்கு ஒரு 2 பவுண்டு சங்கிலி எடுப்பாங்க. இதெல்லாம் நம்ம ஊர் வழக்கம் தானடி.
அடடே, அத்தை வந்திருக்காங்க.